பெண்களுக்கு உண்டாகக்கூடிய இரத்த சோகை. இந்த இரத்த சோகை அப்படிங்கிறது இன்னும் கூட வந்து பரவலாக நிறைய பெண்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ தேவையான அளவு சத்தான உணவுப் பொருட்கள் எடுத்துக்காது, இல்லை மாதவிடாய் காலங்களில் அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறது, இல்லை உடல் சோர்வு அதிகமாக இருக்கிறது. இரத்த சோகை எதனால் உருவாகுது, இதை சரி செய்யறதுக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் எடுத்து. நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ இந்திய நாட்டில் பெண்களுக்கு இரத்த சோகை அப்படிங்கிறது இன்னும் கூட நிறைய பெண்களுக்கு வந்து இருக்குது. அது அவங்களுடைய ஹீமோகுளோபினோட அளவு வந்து 12க்கும் குறைவாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம இரத்த சோகைன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப காமனான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்து குறைபாடு. ஸோ நம்ம நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா நமக்கு சத்து குறைபாடு உண்டாகும். நான் நல்ல உணவுகள் தான் எடுத்துக்கிறேன் doctor, ஆனாலும் எனக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை உங்களால் முறையாக வந்து உட்கிரகிக்க முடியல, அப்சார்ப்ஷன் வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதனாலேயும் வந்து சத்து குறைபாடுகள் உண்டாகலாம். ஏன்னா நிறைய பெண்கள் இன்றைக்கு காலை உணவு வந்து எடுத்துக்கிறதே இல்லை, அதே மாதிரி காஃபி வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த தேவையான செரிமான நீர்கள் வந்து கரெக்டாக சுரக்காதனால அவங்க நல்லா உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வந்து அந்த சத்துக்களை உட்கிரகிக்க முடியல. இது மட்டும் இல்லாமல் அந்த மாதவிடாய் காலகட்டத்தில் அதிகமான அளவுக்கு உதிரப்போக்கு வந்து இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்பவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் வந்து அதிகமான அளவுக்கு கால்சியமும் வந்து இருக்குது, அதே மாதிரி இரும்புச்சத்தும் வந்து இருக்குது. ஸோ டெய்லி நீங்கள் செய்யக்கூடிய குழம்பு வகைகளில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து நீங்கள் போடலாம். இல்லை அடிக்கடி முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் சமைச்சு சாப்பிடலாம், இல்லை வந்து சூப் மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லது. ஸோ முருங்கை கீரையோட சிறுபருப்பு சேர்த்து நம்ம வந்து சூப் மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ப்ரோட்டீனும் வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய கால்சியம் அதே மாதிரி அயன் கண்டென்ட்டும் நமக்கு கிடைக்கிறதுனால நமக்கு ஹீமோகுளோபின் வந்து நல்லா ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக மணத்தக்காளி வற்றல். ஸோ இதையும் வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கும் பொழுது இந்த வயிற்றில் உண்டாகக்கூடிய புழுக்கள் இதனால் நமக்கு செரிமான சக்தி குறைவாக இருக்கிறது, இதையும் வந்து இது சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி சுண்டைக்காய் வந்து நம்ம பச்சையாகவும் வந்து சமைச்சு சாப்பிடலாம், அதே மாதிரி சுண்டைக்காய் வற்றலாகவும் வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். ஸோ இதுவும் வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. அதே சமயத்தில் வயிற்றில் வந்து புழுக்கள் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து கொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால நமக்கு ஹீமோகுளோபின் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அடுத்ததாக கருவேப்பிலை வந்து நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நைட்டில் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் வந்து அதை நல்லா ஹீட் பண்ணி ஒரு பாதி அளவுக்கு குறைஞ்ச பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த இரும்பு சத்தும் வந்து கிடைக்கும். இல்லை கருவேப்பிலை வந்து நம்ம துவையலாகவும் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ஏன்னா உணவுல வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை பெரும்பாலும் வந்து நம்ம தூக்கி போட்டுறோம். அதை வந்து நம்ம துவையலாவோ இல்லை வந்து பொடி வகைகளாவோ இல்லை வந்து அதை நல்லா வந்து காய்ச்சி கஷாயமாகவோ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான அந்த இரும்பு சத்தும் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பழங்களை பொறுத்த வரைக்கும் நாட்டு மாதுளை வந்து ரெகுலராக வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
அத்திப்பழம் வந்து எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த இரும்பு சத்து வந்து கிடைக்கும். அதே மாதிரி எள்ளு துவையல் வந்து எடுத்துக்கலாம். எள்ளுல வந்து அதிகமான அளவுக்கு ஹீமோகுளோபினோட அளவும் வந்து இருக்குது. அதே மாதிரி பச்சைப்பயிறு, முளைக்கட்ட பச்சைப்பயிறு. ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு தேவையான அந்த புரோட்டீனும் வந்து கிடைக்கும். ஏன்னா ஹீமோகுளோபினில் வந்து ஹீம்ங்கிறது அயன் கண்டென்ட், குளோபுலின் அப்படிங்கிறது வந்து புரோட்டீன் கண்டென்ட். ஸோ அதனால் நமக்கு புரோட்டீனும் வந்து தேவைப்படும். அதனால் நீங்கள் வந்து முளைக்கட்டிய பயிறு வகைகள் அது கூட வந்து கருப்பட்டி சேர்த்து வந்து நம்ம, அதாவது பனை வெல்லம் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு இந்த ஹீமோகுளோபினோட கண்டென்ட் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். இது இல்லாமல் பிரண்டை துவையல் வந்து எடுத்துக்கலாம், பீர்க்கங்காய் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்துலேயுமே நல்லா வந்து இரும்புச்சத்து வந்து நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு வந்து கிடைக்கும். அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா எலும்பு சூப் மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து ஆட்டு ஈரல் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான அந்த இரும்புச்சத்து அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பெண்களுக்கு இப்போ டீனேஜ்லேயே வந்து இந்த ஹீமோகுளோபினோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி ப்ரெக்னென்சி காலகட்டத்திலையுமே வந்து குழந்தைக்கும் சேர்த்து அந்த ரத்த ஓட்டம் வந்து தேவைப்படுறதுனால அவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நான் சொல்லக்கூடிய இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரிசிக்கு பதிலாக நிறைய கேழ்வரகு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கேழ்வரகுல அதிகமான அளவுக்கு இரும்புச்சத்து வந்து இருக்குது. கேழ்வரகு தோசையாக எடுத்துக்கிறதோ இல்லை கேழ்வரகு சத்து மாவு மாதிரி வந்து நீங்கள் தயாரித்து எடுத்துக்கிறது, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு தேவையான அந்த ஹீமோகுளோபினும் வந்து கிடைக்கும். ஸோ இது கூட வந்து நம்ம அடிக்கடி வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது முழுமையாக ஒரு பெற்று வர்றதுக்கு வந்து வைட்டமின் சி சத்தும் வந்து அவசியம். ஸோ அந்த வைட்டமின் சி வந்து எலுமிச்சை சாறில் இருக்குது, அதே மாதிரி வந்து திராட்சையில் வந்து இருக்குது, அதே மாதிரி ஆரஞ்சு பழங்கள்லேயும் வந்து இருக்குது. ஸோ இந்த பழங்களையும் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். ஒருவேளை அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது மாதவிடாய் காலகட்டத்தில் அப்படின்னா மருத்துவர்களை சந்தித்து ஆலோசனை எடுத்துட்டு ஸோ அந்த ப்ளீடிங்கை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கான சிகிச்சை முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ செரிமான சக்தியை இம்ப்ரூவ் பண்ணணும். அது கூட நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய, கால்சியம் சத்து இருக்கக்கூடிய, புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களையும் எடுக்கும் பொழுது நமக்கு இரத்த சோகை வந்து சரியாகும். ஸோ பெண்களுக்கு இந்த இரத்த சோகை அப்படிங்கிறது எதனால் வருது, இதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.